ஓம் வரம் தரும் வாராகி தாயே துணை. நம்ம இன்றைய பதிவில் கடமையே கடவுள் வழிபாடு அப்படின்னு ஒரு குட்டி கதை தான் பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். துறவி ஒருவரை ஒரு விவசாயி சந்திக்கிறார். கடவுள் அருளால் நடக்காத காரியம் இந்த உலகத்தில் ஏதாச்சும் இருக்கா அப்படின்னு விவசாயி அந்த துறவிக்கிட்ட கேட்குறாரு. அதுக்கு அந்த துறவி சொல்கிறாரு, இல்லை அப்படின்னு. என்னுடைய தரிசு நிலத்தில் பயிர் விளையுமா அப்படின்னு விவசாயி கேட்குறாரு. அதுக்கு அந்த துறவி சொல்கிறாரு, முதலில் ஆழ்ந்த பக்தி இருக்க வேண்டும். கடவுள் அருளால் நிச்சயம் நடக்கும் என்றும் நடப்பதெல்லாம் பகவான் செயல் என்றும் நீ நம்ப வேண்டும். நீ எந்த பிரார்த்தனை செய்தாலும் நம்பிக்கையோடு செய்யணும், முழுக்க கடவுளை நம்பணும் அப்படின்னு சொல்லி துறவி சொல்கிறார். பின்னர் உன்னுடைய கடமைகளை பகவானுக்கு அர்ப்பணம் செய்துவிட்டு இதை அவரது ஆணையாக கருதி உன்னுடைய கடமைகளை செய்தால் நிச்சயம் தரிசு நிலத்தில் கூட பயிர் விளையும் அப்படின்னு துறவி சொல்கிறார். ஆறு மாதம் அப்படியே போகுது. ஆறு மாதம் கழித்து துறவியுடன் ஓடி வந்த அந்த விவசாயி, ஐயா, கடவுளை நம்பி நான் மோசம் போய்விட்டேன், அவர் என்னை நல்லா ஏமாத்தி விட்டார் அப்படின்னு விவசாயி புலம்பியிருக்கார். அதுக்கு உடனே அந்த துறவி அந்த ரொம்ப ஆச்சரியமா, என்னது பயிர் விளையவில்லையா? ஒருவேளை உன் பக்க ப பக்தியிலும் நம்பிக்கையிலும் ஏதாவது குறை இருக்குமோ அப்படின்னு துறவி சந்தேகப்படுறார். அதுக்கு உடனே விவசாயி ரொம்ப கோபமாக பதில் சொல்றாரு. ஐயா, நான் கடந்த ஆறு மாதங்களாக தரிசு நிலத்தில் பயிர் விளைய வேண்டும் என பகவானுக்கு தினமும் ஆறு வேளைகள் பூஜைகள் செய்தேன். எந்தவித கெட்ட பழக்கங்களும் இல்லாமல் சுத்தமாக இருந்தேன். தொடர்ந்து பல மந்திரங்களையும் ஜெபித்தேன். பல விரதங்களையும் கடைபிடித்து வந்தேன். கண்டிப்பாக பயிர் விளையும் என கடவுள் மேல் முழுமையாக நம்பிக்கை வைத்திருந்தேன் அப்படின்னு அந்த விவசாயி சொல்லியிருக்காரு. என்னோட பக்தி நம்பிக்கை சிறிதளவு கூட குறையவில்லை. கடவுள் என்னை நல்லா ஏமாத்தி விட்டாரு. நான் செய்த பூஜைகளும் விரதங்களும் இப்படி வீணா போச்சு அப்படின்னு சொல்லி அழுது புலம்பியிருக்கார். குழப்பமடைந்த துறவி அந்த விவசாயியின் நிலத்திற்கு சென்று பார்த்தார். அந்த நிலம் மிகுந்த வறட்சியுடன் காட்சியளித்தது. விவசாயிக்கு, இந்த நிலத்தை பார்த்தால் நீ உழுத மாதிரியே தெரியவில்லையே அப்படின்னு துறவி கேட்டிருக்காரு. விவசாயி ஆவேசத்துடன், என்ன துறவியாரே இப்படி முட்டாள்தனமா பேசுறீங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. நான் வீட்டில் முழு நேரமும் பூஜைகள் செய்து கொண்டிருக்கும் போது எப்படி என்னால் இந்த நிலத்தை உழ முடியும் அப்படின்னு க கேட்டிருக்காரு. அதுக்கு உடனே துறவிக்கு ரொம்ப ஆச்சரியமாகவும் கோபமாகவும் சிரிப்பாகவும் இருந்துச்சாம். என்னதான் பக்தியுடனும் நம்பிக்கையுடனும் இருந்தாலும் கடமைகளை செய்தால்தான் பயிர் விளையும். அப்படி இருக்கிறப்ப இது என்ன முட்டாள்தனமாக இருக்குது? நீ கடவுளை நம்பினா மட்டும் போதாது, உன்னோட உழைப்பும் அதில் இருக்கும். கடவுள் பார்த்துப்பாரு, நான் பூஜை செய்கிறேன், நான் விரதம் இருந்திருக்கேன், எனக்கு இதில் கண்டிப்பாக நான் ஜெயிச்சிருவேன்னு நீ அப்படி நினைக்கிறது உன்னோட முட்டாள்தனம். கடவுளையும் நம்பணும், அதே மாதிரி நீயும் முயற்சி போடணும் அப்படின்னு சொல்லி துறவி விவசாயிக்கு சொல்லியிருக்காரு.
ஒருவன் எவ்வளவுதான் நல்லவனாக இருந்தாலும் அவன் கடமையை செய்யாமல் இருந்தானா அவனுக்கு கடவுளின் அருள் கண்டிப்பாக கிடைக்காது. கடமையை செய்பவனுக்கு மட்டுமே கடவுள் உதவி புரிவார். அதனால தான் கடமையே கண் கண்ட தெய்வம்னு ஒரு பழமொழி இருக்குது. உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களின் ஸ்டோரி ஸ்டுடியோ லக்ஷ்மியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.